Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நவராத்திரி விழா கொண்டாட்டங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நவராத்திரியின் மூன்றாவது நாள் பிரதமை த்விதியை முடிஞ்சு திருதியை திதி, மூன்றாவது திதி ஆகிய திருதியை திதி சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. இன்றைய தினம் வாராகி வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அம்பாள் நமக்கு வாராகி ஸ்வரூபமாக நமக்கு காட்சி தருகிறாள். எந்த கோயிலில் எந்த அம்பாளை பார்த்தாலும் அந்த சுவாமியாக நமக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். வாராகியை பார்த்து நிறைய பேர் பயப்படுவாங்க. நரசிம்மி, வாராகி, நரசிம்மர் இவங்கெல்லாம் உக்ர தெய்வங்கள். அவர்களுக்குண்டான முறையாக நாம் வழிபட்டால் நாம் ரொம்ப பாக்கியசாலிகளாக இருப்போம். இன்றைய தினம் அம்பாள் பெயர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரகாண்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு நான்கு வயது குழந்தையாக இருப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வழிபடலாம். நைவேத்தியம் சக்கரை பொங்கல், கோலம், மலர் கோலம், சம்பங்கி அந்த மாதிரி பூ வைக்கலாம். செண்பகப்பூ, துளசி, பலாப்பழம் நெய்வேத்தியம் ரொம்ப சிறப்பு. நிறம் வந்து பார்த்திங்கன்னா நீல நிறத்தில் நாம் அமைக்கிறது சிறப்பு. ராகம் வந்து காம்போதி ராக பாடல்களை பாடலாம். தெரியலன்னா நாம் சிடிலேயோ கேசட்டிலேயோ நம்ம ஃபோன்லேயோ கூட ஒலிக்க செய்து கொள்ளலாம் நம்ம. சரி, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோடு கூடி வருகிற வாராகி பூஜைக்கு சிறப்பான அதி உன்னதமான பலன்களை நமக்கு அம்பாள் தருவா. நாம் இன்றைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி தேவியுடைய தெரிந்த அத்தனை மந்திரங்களையும் நமக்கு ஒரு பன்னிரெண்டு திருநாமங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போற்றி துதிகள் மாதிரியும் சொல்லலாம். எதுவும் சரியில்லைன்னா கூட நீங்கள் அம்பாளுடைய பேரையே கூட நீங்கள் சொல்லிக்கலாம். எனக்கு பானகமும் சக்கரவள்ளி கிழங்கு, அந்த கிழங்கு வகை உணவுகள் வாராகி தேவிக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. நம்ம இப்போ செய்கிற ஒரு நைவேத்தியத்தோடு சேர்த்து அதை செய்யலாம். சனிக்கிழமை என்கின்றபடியால் அதற்கு உண்டான கோலங்களையும் நாம் போடலாம். வடை, புளியோதரை, எள்ளோதரை அந்த மாதிரியும் நாம் செய்யலாம். வாராகிக்கு மாதுளை முத்துக்களும் ரொம்ப பிடிக்கும். வெண்ணெய் காப்பிட்டு மாதுளை முத்துக்கள், இல்லை சந்தன காப்பிட்டு மாதுளை முத்துக்கள், இதை மாதிரி நாம் விதவிதமாக அலங்காரம் பண்ணலாம். இன்றைக்கி சனிக்கிழமை என்பதனாலையும் நீல நிறம்தான் அதற்குறித்தான நிலம் நிறமும் கூட. அந்த மாதிரியும் நாம் செஞ்சுக்கலாம். நம்ம எப்படி வாராகி காப்பாற்றுவாள்? எல்லா எதிரிகளையுமே ஓட ஓட ஓடச் செய்வாள். நம் மனதுள் இருக்கிற சில அழுக்குகளை நீக்குவாள். நம்ம எண்ணங்களே சிலது நமக்கு தீமை பயக்கும், அதையும் அவள் தெரிந்து அழிப்பாள்.
அவளை பார்த்து நாம் பயப்படவே கூடாது. நம்முடைய எதிரி, ஏவல், பில்லி, சூன்யங்கள், துஷ்ட சக்திகளில் அத்தனையிலிருந்துமே நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக நமக்கு விளங்குகிறாள் அன்னை வாராகி. இந்த நாள் அன்னையை நாம் வழிபட்டு அளப்பரிய பலன்களும் நலன்களும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். அன்றைய தினத்துக்குரிய கோலங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரிசி மாவு கொண்டு கோலங்களை போடவும், நவக்கிரக கோலம் என்கின்ற தனி பதிவினையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வணக்கம்.